Karthik Deepa serial August 17 இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவர் ரம்யாட்ட கேட்குறாரு, ரம்யா உங்கள் அப்பா எங்கே அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அப்பாவுக்கு ரொம்ப முக்கியமான மீட்டிங், அதனால் அவர் கல்யாணத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு. இதை கேட்ட கார்த்தியும் சரி ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா நேராக தீபாவை பார்க்க போகிறாங்க. அப்போ நம்ம கார்த்திக்கு ஒரு டவுட்டு, என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, நம்ம கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு கார்த்தி நேராக ரம்யாவோட அப்பாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா அவங்க அப்பாவோட ஃபோனு ரிங் ஆகுதே தவிர்த்து அவங்க அப்பா ஃபோனை அட்டன் பண்ணலை. அப்போ கார்த்தி நினைக்கிறாரு, என்னவா இருக்கும், ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரே, சரி ஓகே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கால் பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா அவரே ஃபோனை பார்த்தாருன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணுவார் அப்படின்னு நம்ம கார்த்தி நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரம்யா நேராக தீபாவை போய் பார்க்குறாங்க. அப்போ தீபா நேராக ரம்யா கிட்ட, சொல்லு ரம்யா, கல்யாண புடவை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு கல்யாண புடவையே இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, ஸோ இதுதான் கார்த்தி உனக்கு எடுத்து கொடுத்ததா சொன்னியா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் ரம்யா, நீ கூட அந்த புடவையை பார்த்தியல்ல, கார்த்திக் சார் வந்து கலரை மாற்றி சொன்னார், அதுக்கப்புறம் ஒரு திருடன் என் புடவையை பிடுங்கிட்டு போயிட்டான், அதுக்கப்புறம் கார்த்திக் சார் எனக்கு இந்த புடவையை கொண்டாந்து கொடுத்தாரு, பார்த்தியா, அவருக்கு எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு எல்லாமே தெரியுது, ஆனால் இன்னும் காதலிக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அது விடு தீபா, நாளைக்கு தான் உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அவர் லவ்வை சொன்னாதான் காதல் ஸ்டார்ட் ஆகுமா என்ன, அதை விடு அப்படின்னு. இதை கேட்ட தீபாவும் சரின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மைதிலியும் மீனாட்சியும் பார்க்குறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, இவ வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இவளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரமேஷுக்கு கால் பண்ணுறாங்க. ரமேஷ் ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல மைதிலி சொல்கிறாங்க, நான் தான் தீபாவோட அண்ணி பேசுகிறேன், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு. ரமேஷ் கேட்குறாரு, சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, என்ன தம்பி, எங்கள் கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது, உங்கள் ஆள் அழகிய லைலா இங்கே இருக்காங்க, நீங்கள் என்ன இன்னும் வராமல் இருக்கீங்க அப்படின்னு. இது கேட்டத்தோட ரமேஷ் ரொம்ப ஹாப்பியாகி, என்னங்க சொல்கிறீங்க, ரம்யா வந்துட்டாளா, சரி ஓகே நான் இப்போவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக ரம்யாவை பார்க்குறதுக்கு வராரு. அப்போ நேராக வந்துட்டு மாடிக்கு போயிட்டு நேராக தீபாவை போய் பார்க்குறாரு. ரம்யா பக்கத்தில் இருக்காங்க. அப்போ ரமேஷ் வழக்கம் போல் ரம்யாவை வச்சு கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, ஐயோ இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படின்னு கடுப்பாகிறாங்க. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, என்ன ரம்யி, நீ வந்ததே என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நான் இங்கே வந்திருப்பேன் அப்படின்னு.
அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே நீ என்ன பண்ணுற, காலையில் தானே கல்யாணம், இப்போ எதுக்கு வந்த அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, என்ன ரம்யா இப்படி சொல்கிற, இங்கே பாரு சீதை இருக்கிற இடம்தான் ராமனுக்கு உகந்த இடம், அதனால தான் வந்துட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சொல்கிறாங்க, சரி ஓகே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபா சிரிச்சுக்கிட்டே வெளியில் வராங்க. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, இவ எதுக்கு என்னை விட்டுட்டு போகிறா இவங்கிட்ட அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, பாத்தியா நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் அப்படின்னு, தீபா நம்ம ரெண்டு பேரையும் தனியாக விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு. அப்போ ரம்யா நேராக ரமேஷை பார்த்து, இங்கே பாரு அரைஞ்சேன்னு வச்சுக்க, இங்கே பாரு நான் உன்னைய லவ்வருன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கேனா, நான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன சொன்னேன், தயவு செஞ்சு என்னை பிடிக்கலன்னு சொல்லுன்னு தானே சொன்னேன், உன்னை யார் வந்துட்டு என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீ பாட்டுக்கு அட்வான்டேஜை மீறி போயிட்டுருக்க அப்படின்னு. அதுக்கு ரமேஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு ரம்யா, நீ எப்படியா இருந்தாலும் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கத்தானே போகிற, அதுக்கு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஏதாவது பேசினேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், மரியாதையாக போயிரு அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு ரம்மி, உன் கையால் செத்தாலே எனக்கு பரவாயில்ல, நீ கண்டிப்பாக என்னுடைய காதலை புரிஞ்சுப்ப அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன்னா கண்டிப்பாக எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், போயிரு அப்படின்னு சொல்ல உடனே ரமேஷும் அந்த இடத்துலேருந்து கிளம்புறாரு. அப்போ ரமேஷ் சொல்லிகிட்டே போகிறாரு, இங்கே பாரு ரம்மி, கண்டிப்பாக என் காதல் ஒரு நாள் உனக்கு புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த இடத்துலேருந்து போகிறேன், கண்டிப்பாக உன்னை தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கேருந்து வெளியில் வராரு. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, எங்கள் அப்பாவை கொன்ன மாதிரியே இவனையும் சேர்த்து கொன்று இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்னு ரம்யா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்திக்கையும் ரம்யா ரமேஷும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ கார்த்திக் கேட்குறாரு, வாங்க ரமேஷ் எப்போ வந்தீங்க அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, இப்போ தான் வந்தேன், மைதிலி அண்ணி இருக்காங்களா, அவங்க தான் கால் பண்ணி ரம்யா எங்கே இருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு கூப்பிட்டாங்க. நானும் உடனே இங்கேயே வந்துட்டு ரம்யாட்ட போய் பேசினேன். ஆனால் ரம்யா என்னை பார்த்தாலே ரொம்ப கோவப்படுறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், கண்டிப்பாக அவங்க வந்துட்டு மோதலில் ஆரம்பித்தா தானே காதலில் முடியும், கண்டிப்பாக அவங்க என் காதலை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது கார்த்தி அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு. அப்போ ரமேஷ் கேட்குறாரு, என்ன முக்கியமான விஷயம் கார்த்தி சொல்லுங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நேற்றையிலேருந்து ரம்யாவோட அப்பாவுக்கு நான் கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அவர் ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு, அவர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரமேஷ் சொல்கிறாரு, அவர் வீட்டில் தான் இருப்பார், ஏன் என்னாச்சு அப்படின்னு. கார்த்தி சொல்கிறாரு, இப்போ கால் பண்ணி பார்த்தேன், அவர் ஃபோன் அட்டன் பண்ணலை, நான் நேராக ஃபோன் பண்ணியும் பார்த்தேன், அவர் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு, அவர் திரும்பி எனக்கு கால் பண்ணுவாருன்னு நினச்சி நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், ஆனால் அவர் எனக்கு கால் பண்ணுற மாதிரியும் தெரியல, கண்டிப்பாக என்னை மண்டபத்துலேருந்து வெளியில் விட மாட்டாங்க அவரை போய் பார்த்துட்டு வரத்துக்கு, சரி எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, சொல்லுங்கள் கார்த்தி, என்ன ஹெல்ப் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ரம்யா வீடு வரைக்கும் போயிட்டு ரம்யாவோட அப்பா இருக்காரான்னு பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு. இது கேட்ட ரமேஷும், என்ன கார்த்தி ஏன் இப்படி சந்தேகப்படுறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இல்லை நான் ஃபோன் பண்ண உடனே ஃபோன் அட்டன் பண்ணுவார், ஆனால் இன்னுமே ஃபோன் அட்டன் பண்ணலை. ஸோ அவருக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்களேன் அப்படின்னு. இது கேட்டதோட ரமேஷும் சரி ஓகே கார்த்தி, நான் உடனே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி நேராக அந்த விஸ்வநாதன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு நேராக காலிங் பெல் அடிக்கிறாங்க. பார்த்தா யாருமே கதவை திறக்கலை. அப்போ ரமேஷுக்கு ஒரு டவுட் வருது, என்ன இது யாரும் கதவை திறக்கலை, சரி ஓகே விஸ்வநாதன் வீட்டில் இருக்க மாட்டார் போல் அப்படின்ட்டு கிராஸ் பண்ணி இந்த பக்கமாக வந்தால் ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்த்தா விஸ்வநாதன் சோஃபாவில் உட்காந்துருக்கிறது தெரியுது. உடனே நம்ம ரமேஷ் நினைக்கிறாரு, என்ன இது அவர் சோஃபாவில் தானே உட்காந்துருக்காரு, அப்புறம் எதுக்கு வந்துட்டு கதவை திறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்குறாரு ரமேஷ். ஆனால் கதவை திறக்க முடியல. அப்போ நம்ம ரமேஷ் மறுபடியும் கால் பண்ணுறாரு. பார்த்தா அவர் பக்கத்தில் ஃபோன் இருக்கே தவிர்த்து ஃபோன் அடிக்கிறதே தவிர்த்து அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்போ ரமேஷ் நினைக்கிறாரு, என்ன இது ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு, சரி ஓகே நம்மளே கதவை திறந்துருவோம் அப்படின்ட்டு ரமேஷ் மல்லுக்கட்டி கதவை திறக்கிறாரு. கதவை திறந்ததோட ரமேஷ் நேராக போயிட்டு விஸ்வநாதனை பார்த்து, மாமா என்ன மாமா நானும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, கதவையும் திறக்க மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கையை வச்சு பார்த்தா அவர் இறந்துட்டாரு. இதை பார்த்ததோட ரமேஷுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ரமேஷ் நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ரமேஷ் சொல்கிறாரு, கார்த்தி நீங்கள் சொன்னது சரிதான், இது மாதிரி ரம்யாவோட அப்பா இங்கே இறந்து கிடக்குறாரு அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தி அதிர்ச்சி ஆகுறாரு. அதே நேரம் பார்த்து கார்த்தி வந்துட்டு நேராக ரமேஷ்கிட்ட, இங்கே பாரு ரம்யாவை இந்த இடத்துலேருந்து வரவிடமாக பார்த்துக்கிறேன், நீ அங்கே போயிட்டு நேராக போலீஸை வர வச்சிரு, சரவணன் உடனே வந்துடுவார், அவர்கிட்ட நடந்ததை சொல்லு அப்படின்னு. இது கேட்டதோட ரமேஷும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்துட்டு நேராக ரமேஷ்க்கு கால் பண்ணுறாங்க, சரவணனுக்கும் கால் பண்ணுறாங்க. சரவணன் ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்கள் கார்த்தி அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் ரம்யாவோட அப்பா விஸ்வநாதன் இருக்காருல்ல, அவர் இறந்துட்டாரா, அவர் வீட்டிலே இறந்து கிடக்குறாரு. நான் கடைசியாக விஸ்வநாதனுக்கு கால் பண்ணி பார்த்தேன், ஆனால் அவர் ஃபோன் அட்டன் பண்ணலை. ஒரு சந்தேகத்துக்காக தான் நான் ரமேஷை வீட்டுக்கு அனுப்பினேன். அங்கே போய் பார்த்தா விஸ்வநாதன் இறந்து கிடக்குறாரு. சார் நீங்கள் போயிட்டு அவர் இறந்து எவ்வளோ நேரம் ஆகுது, அவர் என்ன ஆச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கலெக்ட் பண்ணுங்க. இங்கே ரம்யா இருக்காங்க, ஒருவேளை ரம்யா கூட விஸ்வநாதனோட இறப்புக்கு காரணமாக இருக்கலாம்ல அப்படின்னு. இது கேட்டதோட சரவணனும் சரி கார்த்தி நான் ஸ்பாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ரமேஷ் சோகமாக உட்காந்துருக்காரு. அப்போ சரவணன் கேட்குறாரு, ரமேஷ் நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே இவர் இறந்து கிடந்தாரா அப்படின்னு. அப்போ ரமேஷ் சொல்கிறாரு, ஆமாம் நான் வரத்துக்கு முன்னாடியே இவர் இறந்து கிடந்தாரு, பார்க்கவே ரொம்ப சங்கடமாக இருக்குது, இவருக்கு என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு. சரவணன் சொல்கிறாரு, ரமேஷ் நீங்கள் நடந்ததை மட்டும் எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருங்க, அதோட வந்துட்டு இவருக்கு என்ன ஆச்சுன்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு. இது கேட்டதோட ரமேஷும் சரி ரொம்ப நல்லவர், அப்படின்னு சொல்ல சரவணன் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க, இவருக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்ல ரமேஷும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஸ்வநாதனை நேராக ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு விஸ்வநாதனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, அவர் எப்படி இறந்தார் அப்படின்னு. இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாமல் ரம்யா கார்த்தியை கல்யாணம் பண்ணியே ஆகணும், அதுக்காக என்ன வேணாலும் நடந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு ரம்யாவோட கார்த்தியோட கல்யாண மண்டபத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி தீபாவையும் ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தில் நம்ம கார்த்தி இருக்கார். ரொம்பவே சூப்பராக அப்கமிங் எபிசோடை கொண்டு போகிறாங்க. ரம்யாவோட அரெஸ்டிங் சீனை பார்க்குறது தான் நாங்கள் எல்லோரும் ரொம்ப பயங்கரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.